ஹாஸ்பிட்டலில் நான் மட்டும் தான் நிற்கிறேன். அப்போ என்ன இப்போ அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனால் இந்த டைமில் டெத் ஆகினால் வந்து நாளைக்கு எனக்கு கேஸ் போடலாம். நான்
செக்யூரிட்டி கார்டு நின்றாலும் அவையோட பாருங்க போலீஸ்காரர் கடமையில் போட்டிருக்கிறோம்.
போலீஸ் எல்லாருமே வந்திருக்கணும். Good morning everybody. நான் doctor Ramanathan Archuna, Chavakachcheri base hospital. இப்போ வரைக்கும் நான் தான் எம்எஸ். எனக்கு வந்து இப்போ பிடி சார் மற்றது போலீஸ் எல்லாருமே வந்திருக்கணும். என்னை அரெஸ்ட் பண்ண போகிறேனான்னு சொல்லி கேட்கணும். நான் சொன்னேன் அரெஸ்ட் பண்ணி கூட்டிக்கிட்டு போங்கோ, என்ன சொல்கிறது, நீங்கள் சொல்லி வர மாட்டேன்னு சொல்லி சொன்னால். மற்றது இந்த டைமில் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் நான் மட்டும் தான் நிற்கிறேன். அப்போ என்ன இப்போ அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனால் இந்த டைமில் டெத் ஆகினால் வந்து நாளைக்கு எனக்கு கேஸ் போடலாம், நான் தான் காரணம்னு சொல்லி.
கைது செய்ய போலீசார் உள்ளுக்கு போய் நிற்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் வைத்தியருடைய அந்த பதிவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நடவடிக்கையின் போது நான் இறந்தால், அதாவது எனது உயிர் பிரிந்தால் வந்து என்ன இந்த வைத்தியசாலைக்குள்ளே புதையுங்கோன்ற மாதிரி அவருடைய அந்த பதிவு வந்து ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கிறார். நேரம் சரியாக 9:10. வைத்தியசாலை முழுவதும் பார்த்தீங்கன்னா போலீசார் கட்டுப்பாட்டில் இருக்குது. வாயிலில் வந்து செக்யூரிட்டி கார்டு நின்றாலும் அவையோட பாருங்க போலீஸ்காரர் கடமையில் போட்டிருக்கிறோம். அதோட உள்ளுக்கு ஃபுல்லாக போலீஸ்காரர் நிறைஞ்சிருக்கணும். இப்போ எங்களை கூட உள்ளுக்கு விடுறதுக்கு அனுமதிக்கணும் இல்லை, நோயாளர் வந்தால் தான் உள்ளுக்கு குடிக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா வைத்தியசாலைக்கு உள்ளுக்கு இப்போ வைத்தியரை வந்து கைது செய்கிற நடவடிக்கை தான் ஏற்பட்டு கொண்டிருக்குன்னு சொல்லி இருக்கிறோம். உள்ளுக்கு இருந்து வந்தாக்கள் சிலர் பார்த்தீங்கன்னா தெரியும், போலீஸ்காரர் வந்து எல்லா இடமுமே போடப்பட்டிருக்கணும். உள்ளுக்கு வந்து போலீஸார் குவிக்கப்பட்டிருக்கணும். அதோட ஓஎஸ்சி இந்த வைத்திய உயர் அதிகாரி எல்லாருமே வந்திருக்கணும். இந்த நேரம் வைத்தியர் இங்கே இருந்து எப்படியாவது வழியால் கொண்டு போயிடணுன்றதுக்காண்டி எல்லாம் நாளை தினம் நடக்க இருக்கிற அந்த பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடக்க போகுதுன்றதை அறிந்து பார்த்தீங்கன்னா இப்போவே இந்த நேரமே வைத்தியர் இங்கே இருந்து அகற்றணுன்ற அந்த நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். அதோடு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு தகவல் அறிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொண்டிருக்கணும். ஏற்கனவே இதில் நின்று ஆக்கள் இதில் அந்த ஆட்டோக்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா போலீஸ்காரர் கலைச்சிட்டோம். வீடியோ பிடிச்ச ஆக்களோட கேமரா எல்லாம் பறிச்சு அப்படி ஒரு அடாத்துத்தனமாக செஞ்சு கொண்டிருக்கணும் இந்த வேலையில் எல்லாமே. போலீஸ் உயர் அதிகாரி ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காரில் போய் கொண்டிருக்கிறார்.
ஒழுங்கமைப்பு வேலைகளில் நின்றோம். இங்கே போலீசார் வருகிற எடுங்க, எங்களை சில கைது செய்யலாம், நாங்கள் இதில் நிற்கிறோம்னு சொல்லி.
தொடர்ச்சியாக போலீஸார் வர வந்து கொண்டே இருக்கணும். Auto, car, van, motor cycle எல்லாத்துலேயும் வராங்க, எல்லா இடத்துலையும்.
ஏனென்று சொன்னால் நாளைக்கு ஒரு பாரியளவான ஒரு போராட்டம் இடம்பெற போகின்ற சொல்லி உலக அளவில் தெரியும். எல்லா பத்திரிகைகளும் எல்லாரும் பகிரங்கப்படுத்தி நாளைக்கு ஒரு பெரிய ஒரு போராட்டம் வைத்தியருக்காகவும் இந்த வைத்தியசாலை சிறப்பாக இயங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாளைக்கு ஒரு போராட்டம் ஒன்று ஒழுங்கு படைக்கப்பட்டிருக்கிறது.
வெவ்வேறு காவல்துறை நிலையங்களிலிருந்து காவல்துறையினர் இப்போது வரவழைக்கப்பட்டு வைத்தியசாலைக்கு உள்ளே சென்று கொண்டிருக்கிறார்கள். நீங்க சொல்லுங்க,
என்ன இந்த வேளையிலே நாங்கள் வைத்தியருடைய அந்த வைத்தியர் முதல் வைத்தியசாலை வைத்திய மாகாண பணிப்பாளர் வந்து தன்னுடைய கையெழுத்து வாங்க முயன்றதாகவும் பதில் ஒரு வைத்தியரை கடமையில் இருத்த முயன்றதாக அறிந்தோம். அதற்கு பிற்பாடு ஒரு போலீசார் வந்து அவரை ஒரு வழக்கு மாகாண பணிப்பாளர் போட்ட முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே வருமாறு போலீஸ் நிலையத்துக்கு வருமாறு அழைத்ததாகவும் அவர் கூறியிருந்தார். அதன் பிற்பாடு அவர் தனக்கு பதில் கடமைக்கு வைத்தியர் இல்லை, ஆகவே நான் வர முடியாது என்று கூறியிருந்த பிற்பாடு மாகாண பணிப்பாளர் போலீஸ் நிலையம் சென்று மாகாண Chavakacheri போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அதைவிட உதவி போலீஸ் அத்தியட்சர் ஒருவருடைய வாகனம் இங்கே உள்ளே போனதை நாங்கள் அவதானித்தோம். அவர் இந்த வைத்தியசாலையிலே நான் நினைக்கிறேன் இந்த பிரதேச உடையிலால் 2 பேர் இருந்தார்கள். அவர்கள் தகவலின்படி தாங்கள் வீடியோ போலீசார் வந்ததை வீடியோ எடுத்த பொழுது வீடியோ எடுக்க வேண்டாம் வெளியில் போங்கன்னு சொல்லி அவர்களை அகற்றியதாக கூறினார். அதில் உள்ளுக்கா நிற்கினோம். அதை விட வைத்தியசாலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்பக்க மின் விளக்குகளை விட பின்னுக்கு இருக்கக்கூடிய மின் விளக்குகள் அணைக்கப்பட்டு இருட்டாக தான் இருக்குது. என்னென்ன அவையின் நோக்கம் என்னன்னு சொன்னால் நாளைக்கு ஒரு பாரிய அளவிலே ஒரு போராட்டம் ஒன்று மக்கள் எதிர்ப்பை என்று காண்பிக்க உள்ளார்கள். அதற்கு முதல் இங்கே இருந்து இந்த வைத்திய அதிகாரி அகற்றி நாளைக்கு வைத்தியசாலையை சுமூகமாக இயங்க வைப்பதாக காட்டிக்கொண்டு இங்கே முன்னால் வைத்தியசாலைக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை வைத்தியசாலைக்கு இடையூறு விளைவிப்பதாக சொல்லி இந்த போராட்டத்தை தடுப்பதற்கான ஒரு முயற்சியாகவே நாங்கள் இங்கே பார்க்கிறோம். ஒரு பதட்டமான சூழ்நிலை இங்கே இருக்குது. இங்கே பார்த்தாலே தெரியும், இங்கே வைத்தியசாலைக்கு முன்பாக தென்வாக்கியை சேர்ந்த பல்வேறு தரப்பினர் வங்காளி ஒன்று கூடி கொண்டிருக்கிறார்கள். என்ன சொன்னால் நாங்கள் முன்னாடி இதில் ரெண்டு தான் நாங்கள் நேற்று வந்து நாங்கள் கைது செய்யப்பட்டோம். ஆகவே அதற்காகத்தான் நாங்கள் ஒதுங்கி வீதியோரமாக அங்கே மக்கள் நிற்பதை கூட நீங்கள் பார்க்கலாம்.
ஏன் இவ்வளவு பேரும் அவரோட நிற்கிறீங்களா? நீங்கள் ஒரு தனி மனிதனுக்காக இவ்வளவு பேரும் நிக்கிறீங்க?
அவருக்காக வந்து நீங்கள்
ஓ, அவருக்கா நாங்கள் இப்போ நான் கேள்விப்பட்டு வந்தனாண்டா இப்படி வந்து நிற்கணும்ன்றதுக்காக தான் நாங்கள் வந்த நாங்கள். அவர் ஒரு கடவுள்ன்றதுக்காகத்தான் நாங்கள் நிற்கிறோம். என்று அவர் கட்டாயம் இதுக்கு சமூகம் அளிக்கும். அவர் இங்கே இருக்கணும்.
ஏன் 20 நாள்ல ஒரு ஆளே ஏன் கடவுள்னு சொல்றீங்க?
ஏன்னு சொன்னால் அந்த 20 நாளை விட ஒரு 20 நிமிஷத்துலேயே நாங்கள் இங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறோம். நாங்கள் இங்கே வைத்தியசாலைக்கு வந்தபோது நாங்கள் காண வந்து என் மனைவி டிக்கெட் பட்டி வந்துட்டான்னு சொல்லி மனைவி எனக்கு அறிவிச்சிருந்தா. நான் இங்கே வந்தேன்டா மனுஷன் என்ன விடையில்லை. ஏன்னா அந்த டாக்டர் விரையிலையா 5 மணி புறா தான் அந்த டாக்டரை வந்து கையெழுத்தே வச்சிருக்கிறேன். அப்போ எங்கே போனவன் அவங்க நிற்கிறது 25 வைத்தியர்கள் இங்கே இருக்கிறோம்டா இங்கே போனவன்.
அப்ப அவைக்கானே நீங்க இவருக்கானே ஆதரவு தெரிவிக்கிறீங்க.
இவருக்காக நாங்கள் ஆதரவு இப்போ ஒரு நல்லவன் இங்கே வந்திருக்கிறார்ன்றதை நாங்கள் அறிஞ்சு கொண்டோம். அதுக்காகத்தானே நாங்கள் வந்தோம்.
இவ்வளவு காலம் உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை உங்களுக்கு தெரியாதா?
தெரியாதானே, எல்லாம் மூடி மறைச்சி இருந்துட்டாங்களே, எங்களுக்கு இது ஒன்றுமே தெரியாது.
நீங்க இந்த ஊர் தானா?
இந்த ஊர் தான். நான்
இந்த ஊர்ல இருந்து இவ்வளவு காலம் தெரியாதுன்னு சொன்னா எப்படி சொல்லுவீங்க?
என்னென்ன செய்யறோம், நாங்களும் ஒன்று இங்கே வந்தா தானே தெரியும்.
அங்க
பாதிக்கப்பட்டா தானே எங்களுக்கு தெரியும்.
நாளைக்கு ஆட்டோ அங்கே விடணும்.
ஓகேண்ணா.
நாங்க நாளைக்கு ஒரு பாரிய ஒரு போராட்டம் நடத்தத்தான் போறோம்.
பாரிய போராட்டத்துக்கு நாங்கள் முழு ஆதரவும் அர்ச்சுனா டாக்டருக்காக தெரிவிக்கிறோம்.
இன்றைக்கு
ஏன் அவருக்காக சொல்றீங்க?
சரியா?
இப்போ அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க போல இருக்கேண்ணா.
அவர் வந்து 20 நாள் தானே, அவருக்காக அப்புறம் நீங்க இவ்வளவு.
அவர் 20 நாளண்டா அவற்றை வந்து அவற்றை செயற்பாடு வந்து 20 நாள்ல ஒரு நாள்லேயே
செய்கிற உதவியல் செயற்பாடுகள்
காணும் பாக்குறோம் நாங்க ஒரு நாளே காணும்.
அவர் வந்து திறமையான செயற்பாடை ஏற்படுத்திக்கிறார்.
20 நாள் தேவையில்லை அண்ணா. ஒரு தானே புரியுறது 20 நாள் தேவையில்லை, ஒரு நிமிஷமே காணும் அண்ணே.
அவ டாக்டர் ஒரு ஆள் கொப்பியில ஒரு ஒற்றையில எழுதி வந்து வாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? இப்ப வந்து உங்களுக்கு பிரச்சனைண்டா நீங்கள் பேசினா அந்த பேச்சை அதே மாதிரி சொல்ல வேண்டிய அவசியம் தான் இருக்கு. கொப்பியில ஒற்றையில எழுதி வந்து வாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
என்னண்ணா இங்க 25 டாக்டர்
சொல்ல கேட்டு
சரியா?
மாதிரி இருந்தாலும் எங்களுக்கு இப்போதானே தெரியும்.
எந்த டாக்டருக்கும் விளங்குச்சா
ஓ
ஆனால் இப்போ போலீஸார்
ஐயா?
25 டாக்டர்னா எங்களுக்கு
ஆனா
இப்ப வந்து
இப்போதானே தெரியும்.
காவல்துறை வந்து கைது செய்யறதுக்கான முயற்சியா எடுத்துக்கு.
கைது செய்யற
காவல்துறை வந்து சப்போர்ட்.
இப்போ கைது செய்ய உள்ளுக்கு போயிருக்கிறோமே.
சரியா? இந்த வந்து இங்க இருக்கிற அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு உரிய ஆக்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறேன். அவையை கைது செய்ததற்கான காரணம் அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு ஆதரவு வழங்கியிருக்கார். இது வந்து நாங்கள் வந்து யாரையும் கூப்பிட்டு வரையில இந்த ரோட்டால வரையக்குள்ள நீங்கள் நிக்க நான் மறிச்சு வந்தேன்.
நான் கூட இப்ப நடைபாதையால போனானு
ஆனா நீங்க இவ்வளவு இங்க இருக்கிறீங்க, இவ்வளவு உங்களுக்கு தெரியாது அப்படி பிரச்சனை இந்த வைத்தியசாலைக்கு.
நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர வந்து குறைவு.
யாருக்கான தெரியும்?
சரியா? இப்ப வந்தாலும் ரத்த பரிசோதனை வந்து நியூ மெடிக்காரில் எடுங்கோ, அங்க என்ன எவர்கிரீன்ல எடுங்கோ. அடுத்த வந்து சொல்லிவினோம் என்னன்னு சொன்னா டாக்டர்
யார் சொல்றது அப்படி? யார் சொல்றது?
ஹாஸ்பிட்டல் என்ன
டாக்டர் தான் சொல்றது.
அவர்கிட்ட பேர் தெரியாது உங்களுக்கு?
டாக்டர் பேர் தெரியாது, நாங்க பேரை விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
என்னண்ணா எந்த மருந்து வந்தாலும் நான் கொழும்பானே போக முடியாது.
இப்ப டாக்டர் இப்ப வந்து பேர் சொல்லுவீங்க என்னன்னு சொன்னா
இந்த டைமுக்கு வாங்க.
ஸ்கேன் பண்றதுக்கு ஸ்கேன் இல்ல, அவர் இன்றைக்கு லீவு, 3 நாள் லீவா வேண்டாம், பிரைவேட்ல போயிடுங்கோ, பிரைவேட்ல போயிடுங்கோ.
அண்ணா நான் இப்ப ஆக்சிடென்ட் பட்டு வந்துட்டேன். எனக்கு காலில் காயம் இல்லைண்ணா, கையெல்லாம் காயம், கை தான் உடைஞ்சிருக்கான்னு இருந்தேன்.
இது வந்து சரியான மக்கள் சரியான சிரமப்படையினம்.
ஆனா காலில் உடைஞ்சிருக்காங்கன்னா கையில உடைஞ்சிருக்கு.
ஆனா இதை வெளிக்கொண்டு வந்தது அர்ச்சுனா டாக்டர் மட்டும். சரியா? இவ்வளவு காலமும் மக்கள் சிரமப்பட்டதை வெளிக்கொணர்ந்து வந்தது வந்து அர்ச்சுனா டாக்டர். அவருக்கு முழு ஆதரவும் தென்மராட்சி மக்கள் தெரிவிப்பம், தெரிவிக்கோணும்.
நாங்கள் தெரிவிப்போம் தெரிவிப்போம்
சரி, அவற்றை இப்ப இன்றைக்கு நியூஸ் பார்த்துறான்.
நடந்து கொள்ளுது.
இப்ப அவர் வந்து கைது அவரை வந்து லெட்டர் வந்து வந்திருக்காம்.
இப்ப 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 நான் காய்ச்ச இடத்துல போலீஸ் சொல்லி நம்ம என்னன்னா கைது செய்யல, உதவி போலீஸ் அத்தியட்சர் அங்க வந்து நிற்கிறார். அவருக்கு வந்து கொழும்புல இருந்து இங்க இருந்து விடுப்பு பெற்று போக சொல்லி கடிதம் வந்திருக்கு.
சுகாதார
அந்த கடிதத்தை கையெழுத்து வச்சு பெற சொல்லி போலீசார் வற்புறுத்தினோம் தான் சொல்லி நம்ம என்னன்னு சொன்னால் நாளைக்கு விடிய கிடையில அவையுடைய நோக்கம் எங்களுக்கும் தெரியும் தானே. இவன் அரசியல் நாளைக்கு விடிய கிடையில மாகாண பணிப்பாளர் அல்லது கேதீஸ்வரன் அரசியல் கூட எங்களுக்கு தெரியும்.
ஓ நாளைக்கு பணி பரிசுவரிப்பு
என்னன்னு சொன்னா நாளைக்கு விடிய கிடையில அவர்கிட்ட கையெழுத்து வாங்கி அவர் இங்கிருந்து விடுப்பு பெற்று போனால் நாளைக்கு இங்கே ஹாஸ்பிட்டல் இயல்பாக இயங்குது, நாங்கள்லாம் இடையூற விளைவிக்கிறோம் என்ற ஒரு தோற்றப்பாடை காட்டுறதுக்கான முயற்சி அது.
தோட்டப்பாடு மூர்த்தியான அது சரி.
ஆகவே நாங்கள் அவருக்கு சொல்றோம், அவருடைய பணிக்காலமே முடிஞ்சது.
ஓ
அதை விட்டுட்டு அவர் மேலதிகமான இணைப்பில் அவர் இந்த பணி செய்து கொண்டிருக்கின்றார்.
அது ஒருபோதும் அது போலீசார் வந்து இடையூறு விளைவிச்சா மக்கள் அதுக்கான தீர்வு மக்கள் தான் தெரிவிக்கணும்.
இப்படியான இளைஞர்களுக்கு அவர் விட்டு கொடுத்துட்டு போனா நாங்களும் அவரை போற்றுவோம். என்ன
நாளைக்கு.
ஆட்டோ சங்கம் கூட
பொது அமைப்புகள் அனைத்து 30க்கும் மேற்பட்ட தென்மராட்சி பொது அமைப்புகள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றன.
கொடி
நாளைக்கு பூரண கடையடைப்பு இடம்பெறும். இந்த வைத்தியசாலைக்கு முன்பாக இதற்கு முன்பாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடுவார்கள். எனவே இந்த நேரலையை பார்க்கின்ற அனைத்து மக்களும் நாளைய தினம் 8 மணி என்று பார்த்துக் கொண்டிருக்கிறாமல் உங்களுடைய நேரம் கிடைத்தவுடனே விடிகாலை எழுந்தவுடனே இந்த வைத்தியசாலை முன்பாக கூடி உங்களுடைய ஆதரவுகளையும் உணர்வுகளையும் வெளிப்படுத்துமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வணிகர்.
என்ன தெரியும் பாருங்க, வைத்தியசாலைக்கு முன்னுக்கு இப்போ இரவு நேரம் சரியாக 10 மணியை தாண்டி போய் கொண்டிருக்குது. எவ்வளோ பேர் வந்திருக்கிறது பாருங்க. இந்த தகவல் கேள்விப்பட்டு வைத்தியரை கைது செய்ய போயினம்ன்றதை வந்து கேள்விப்பட்டு அறிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்ட இருக்கிறார்கள் எல்லாரும். இப்போ தகவல் அறிஞ்சு தொடர்ச்சியாக இந்த இடத்துக்கு வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ உள்ளுக்கு என்ன நடந்து கொண்டிருக்குன்றது உத்தியோகபூர்வமாக இன்னும் ஒன்றுமே தெரியாமல் இருக்குது.